This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 17/5/24 Nirmal 380வது ட்ராவோட guessing தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம 16/5/24 வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 101 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வின்னிங் பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 14/5/24 Nirmal 380வது ட்ராவோட guessing வந்து பார்ப்போம். ஸோ அதுக்குமே நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டியர் கேரளா வந்து ரெண்டுக்குமே வந்து நீங்கள் டேரெக்டாக டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் அதில் டிக்கெட் போடுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக கம்மியாகவே இருக்கும். ஸோ வின்னிங் அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம போடுற ஏஜென்ட்டை போடுற ரேட்டை விட ரேட் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். உங்களுக்கு விட்ராவல் பண்ணுறது, ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நார்மலாக நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் அதில் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். விட்ராவல் பண்ணுறது டேரெக்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்கே விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த மாதிரி ஆப் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி இருக்குது, அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, keralalottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம 16. ஸோ இப்போ நம்ம 16/5/24. ஸோ இந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்குன்றதை பார்த்துடலாம். ஸோ நம்பர் பார்த்தீங்கன்னா 101. So 101. So doubles. So எதிர்பார்க்காத ஒரு doubles. So okay. So doubles எதிர்பார்த்தோம், பட் 101 எதிர்பார்க்கல. ஸோ உங்களுக்கு போர்ட் நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா 101 11. ஸோ ஏசி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 1 பார்த்தீங்கன்னா சேம் ஏசியில் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ஆல் போர்ட் 4 7 எதிர்பார்த்தோம், 4 7 வரல. ஸோ நெக்ஸ்ட்டு எல்லாத்துலேயும் 1. ஸோ 3 டிஜிட் 2 டிஜிட்ஸ் நம்ம எதிர்பார்த்த நம்பர்ஸ் எதுவும் வரல. ஸோ டபுள்ஸ் எதிர்பார்த்தோம், டபுள்ஸ் வந்து 8 இல்லாட்டி 7 எதிர்பார்த்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த 8 7 4 எல்லாமே வந்து முன்னாடி இருக்க 3 நம்பரில் போயிடுச்சு. ஆக்சுவலாக 6 நம்பரில் ஃபஸ்ட்டு இருக்க 3 நம்பருக்கு வந்துருச்சு, இது அப்படியே வேறு மாதிரி வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 1, இங்கே ஒரு 1 1. ஸோ மோஸ்ட்டாக 1 நேற்று ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் ஆல்மோஸ்ட், ஆனால் டபுள்ஸ் எதிர்பார்க்கல 1க்கு. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு 17/5/24. ஸோ சூப்பரான வின்னிங்ஸ் வந்து எப்படி வரதுக்கான சான்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 6 1 4. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா 9 4 1. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 8 3 2. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க போர்டு நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டெய்லியும் வந்து கெஸிங் வீடியோ போட்டுட்ருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கும் நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக்கும் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 6 1 8 2 6 1 8. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோன்னா 4 9 4. ஸோ இந்த 6 நம்பர்லேயே நாளைக்கு வந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறந்துடாமல் இந்த 6 நம்பர் எப்போவுமே சொல்கிறது தான், இந்த 6 நம்பர் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நம்ம ரெகுலராக வந்து வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம், இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த 6 நம்பர் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கும் இந்த 6 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் தான். ஸோ இதுலேருந்து பார்த்துட்டு உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரத்துக்கு 90% மேலே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 69, 21, 84, 92, ஸோ 68, 41 இந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 926, 184, ஸோ 698, ஸோ 412 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த நம்பர்ஸை வச்சு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ஆல் போர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 4 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆனிச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 45, 28 88 11 44 14 04 சாரி 69. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த 2 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து நீங்கள் எப்படியே ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ண ஒன்றும் கிடையாது. இப்போ 28 அப்படின்னா 82, 0 4 40, 45 54, 69 96, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து டேரெக்டாக அப்படி ஸ்வாப் பண்ணியும் 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 698 143 412 248 972 163 471. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க எப்போதும் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த 2 டிஜிட்ஸ் நோட் பண்ணி பாருங்கள். கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். So board numbers, all board நம்பரே வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து வேறு எதுவும் கெஸ்ஸிங் இல்லை அப்படின்னா இதுலேருந்தே கூட எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறமே செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ போர்டு நம்பர்ஸும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வந்து ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம்.